வணக்கம், வாழ்க வளமுடன். பரிகாரங்கள் என்றால் என்ன? ஏன்னா இப்போ அடிக்கடி நம்ம கேட்குறது பரிகார தலங்கள், பரிகார கோயில்கள், பரிகார பூஜைகள் என்ன சொல்லி நிறைய கேட்குறோம். இந்த பரிகாரம்னா என்ன? ஏன்னா ஒரு சிம்பிள் ஒன்லைனில் புரிஞ்சிக்கலாம். ஏன்னா நூறு பர்சன்ட் நம்மளோட நம்பிக்கை அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா ஆத்மார்த்தமாக நாம் செய்யும் செயல்களை, அதாவது இன்வால்வ் ஆகி நம்ம செய்யக்கூடிய முழு மனதுடன் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் பரிகாரங்களாக மாறி போகும்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லா பரிகாரமும் நாங்கள் செஞ்சிட்டோம், ஒன்றும் பிரயோஜனம் இல்லைங்க என்ன சொல்கிறவங்க இன்னும் இருக்கிறாங்க. எதுவும் நடக்கலையே, இதுக்கு மேலே என்ன செய்கிறதுனே புரியலைங்க என்ன புலம்புறவங்களும் இருக்கிறாங்க. ஜோதிடர் சொல்வதை கேட்டும் சில தோஷ பரிகாரங்களை பற்றி தெரிந்து கொண்டும் அதை செஞ்சு பார்த்தவங்களோட விரக்தியான புலம்பல் தான் இதெல்லாம். அவர்களுக்கு மட்டுமல்ல, பரிகாரங்கள்னால் என்னன்னு தெரியாதவங்க புரியாதவங்களுக்கும் ஒரு சின்ன கதை சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கதை உணர்த்தும் நீதியை மறக்காமல் நாம் பின்பற்றுவதற்கு முயற்சிப்போம். ஒரு பரிகார தலத்தில் பரிகாரம் செய்ய வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள் அறியாமல் செய்த தவறுக்கு சகல வல்லமை படைத்த மன்னன் என்ன பிராயச்சித்தம் செய்தான்ங்கிற மாதிரி ஒரு கேள்வியோடு தொடங்குது. ஒரு ராஜா காட்டுக்கு வேட்டையாட சென்றார். நேரம் போனது தெரியாமல் வேட்டையாடி கொண்டிருக்கும் போது மாலை நேரம் வந்து எங்கும் இருள் கவ தொடங்கிவிட்டது. அப்போது தூரத்தில் தெரிந்த ஒரு மரத்தின் மீது ஏதோ ஒரு மிருகம் அமர்ந்திருப்பதைப் போல இருந்தது. மிகப்பெரிய உருவமாக இருந்தபடியால் ஏதேனும் கொடிய மிருகமாகத்தான் இருக்க வேண்டும் என்று கருதி வில்லில் அம்பை பூட்டி மரத்தை நோக்கி அம்பை செலுத்தினான். அடுத்த சில வினாடிகள் மரத்தின் மீது இருந்தது ஐயோ அம்மா என்று குரல் கேட்டது. ஏதோ ஒரு மிருகத்தின் ஓலம் கேட்கும் என்று எதிர்பார்த்தால் இப்படி மனிதனின் ஓலம் கேட்கிறதே, யாரையோ தவறுதலாக கொன்றுவிட்டோமோ என்று அஞ்சி மரத்தை நோக்கி விரைந்தான். அங்கு சென்று பார்த்தால் பதினாறு வயதை ஒத்த ஒரு சிறுவன் ஒருவன் இவரின் அம்புக்கு பலியாகி விழுந்து கிடந்தான். இப்படி ஒரு விபரீதம் நேர்ந்து விட்டது என்று பதைபதைத்த அரசன் உடனே காவலாளிகளை கூப்பிட்டு, இவன் பெற்றோர் அருகேதான் எங்காவது இருக்க வேண்டும், உடனே கண்டுபிடித்து அழைத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டான். வீரர்கள் நாலா பக்கமும் விரைந்தனர். கடைசியில் ஒரு விறகு வெட்டி தம்பதியினரை அழைத்து வந்தனர். இவர்கள்தான் இந்த பாலகனின் பெற்றோர். காட்டில் விறகு வெட்டி பிழைப்பதுதான் இவர்களின் தொழில் என்று மன்னரிடம் கூறினார்கள். மன்னன் அவர்களிடம் நடந்ததை கூறி, என்னை மன்னித்து விடுங்கள், நான் வேண்டுமென்று உங்கள் மகனை கொல்லவில்லை, அறியாமல் நடந்த தவறு இது. போதிய வெளிச்சமில்லாததால் தூரத்திலிருந்து அம்பெய்ததாலும் மரத்தின் மீது இருந்து ஏதோ ஒரு விலங்கு என்று எண்ணிவிட்டேன்.
தான் சொன்னதை கேட்டு அவர்கள் சமாதானமாகவில்லை என்பதை அவர்களின் முக பாவத்திலிருந்து தெரிந்து கொண்டான். அடுத்த நொடி கைதட்டி தனது காவலர்களை அழைத்தவன் இரண்டு பெரிய தட்டுகளை கொண்டு வருமாறு கட்டளையிட்டான். அருகே நின்றிருந்த அமைச்சரிடம் இரண்டு தட்டுகளை அவர்கள் முன்பு வைக்க சொன்னான். தட்டுகள் வைக்கப்பட்ட பிறகு அதில் ஒரு தட்டில் பொற்காசுகளை கொட்டி தான் அணிந்திருந்த விலை மதிப்பற்ற ஆபரணங்கள், நகைகள், நவரத்தின மாலை, முத்தாரம் என அனைத்தையும் வைத்தான். பின்னர் தன் இடுப்பில் இருந்த உடைவாளை உருவி அதை மற்றொரு தட்டில் வைத்தான். மக்களை காக்க வேண்டிய நானே எனது குடிமகன் ஒருவன் உயிரிழக்க காரணமாகிவிட்டேன். நான் தண்டிக்கப்பட வேண்டியவன். பாதிக்கப்பட்ட உங்களிடமே தீர்ப்பை கூறும் வேலையை விட்டுவிடுகிறேன். நான் செய்த தவறுக்கு பிராயச்சித்தம், அதாவது பரிகாரம் இதுதான். இதோ ஒரு தட்டு நிறைய பொற்காசுகள், விலை மதிப்பற்ற ஆபரணங்களும் இருக்கின்றன. அவற்றை எடுத்துக்கொண்டு என்னை மன்னியுங்கள். அப்படி மன்னிக்க விருப்பம் இல்லை என்றால் மற்றொரு தட்டில் இருக்கும் உடைவாளை எடுத்து என்னை வெட்டி வீழ்த்தி உங்கள் மகனை கொன்றதற்கு பழி தீர்த்து கொள்ளுங்கள் என்று தனது கிரீடத்தை கழற்றி மந்திரியிடம் கொடுத்து இதை பெற்றோர் முன்பு மண்டியிட்டு அமர்ந்தான். அந்த பெற்றோர்கள் முன்பு மண்டியிட்டு அமர்ந்தான் அரசன். உடன் வந்த காவலர்களுக்கு மந்திரி கூட வந்தவங்களுக்கும் நடக்கிறத பார்த்து திகைத்து போய் நின்று கொண்டிருந்தனர். அந்த விறகு வெட்டி, நாம் மன்னனை வெட்டிவிட்டால் என்ன செய்வது? மக்களுக்கும் மகாராணியருக்கும் என்ன பதில் சொல்வது? செய்வதறியாது திகைத்து நின்றனர். சில நிமிடங்கள் மௌனத்துக்கு பிறகு விறகு வெட்டி பேச ஆரம்பித்தான். ஒன்று, நான் இந்த ஆபரணங்களையும் பொற்காசுகளையும் எடுத்துக்கொள்ள வேண்டும், அல்லது மன்னரை கொல்ல வேண்டும். அப்படித்தானே? நான் எதை செய்யப் போகிறேன் என்று அறிந்து கொள்ள அனைவரும் படபடப்புடன் காத்திருக்கிறீர்கள், சரிதானே? நான் விரும்புவது இந்த பொற்காசுகளையோ ஆபரணங்களையோ அல்ல. என் மகன் போய்விட்ட பிறகு இவற்றை வைத்து நான் என்ன செய்யப் போகிறேன்? ஐயோ, அப்படி என்றால் இவர் மன்னரை கொல்லப் போகிறாரா போலிருக்கிறதே என்ன எல்லாரும் படபடத்து போய் நிற்கிறாங்க. விறகு வெட்டி தொடர்ந்தான். நீங்கள் நினைப்பது போல் நான் மன்னரை கொல்ல விரும்பவில்லை. அவர் அளிக்கும் பொன் பொருளையும் விரும்பவில்லை. நான் விரும்பியது எதுவோ அது கிடைத்து விட்டது. தான் செய்த தவறு குறித்து மன்னர் மனம் வருந்த வேண்டும் என்று விரும்பினேன். அவரோ வருந்தி கண்ணீர் விட்டதோடு பெருந்தன்மையாக தனது உயிரையும் பதிலாக தியாகம் செய்ய துணிந்து விட்டார். அது ஒன்றே எனக்கு போதும். மன்னரை தண்டிப்பதால் என் மகன் எனக்கு மீண்டும் கிடைக்கப் போவதில்லை. ஆனால் இந்த நாடு ஒரு நல்ல மன்னனை இழந்துவிடும். நான் அப்படி செய்வதால் என் மகனின் ஆன்மா என்னை மன்னிக்காது. அதே நேரம் நான் பொன்னையும் பொருளையும் பெற்றுக்கொண்டால் என் மகனின் உயிருக்கு நான் விலை பேசியது போலாகிவிடும். மன்னர் தான் செய்த மன்னர் தான் செய்த தவறுக்கு உளப்பூர்வமாக மனம் வருந்தி சிந்திய கண்ணீரே போதுமானது, எங்களுக்கு வேறு எதுவும் வேண்டாம் என்று கூறி தன் மனைவியை அழைத்து கொண்டு தன் வழியே போய்விட்டார் விறகு வெட்டி. ஒரு விறகு வெட்டிக்கு இப்படி ஒரு பெருந்தன்மையா, இப்படி ஒரு ஞானமா என்று வியந்து போனார்கள் அனைவரும். அந்த மன்னன் தான் நம்ம எல்லாரும். நாம் செய்த பாவங்கள் தான் அந்த கொலை, அந்த விறகு வெட்டி தான் இறைவன். இப்போது புரிகிறதா இந்த முக்கோணம்? எப்படிப்பட்ட மனதுடன் பரிகாரம் செய்ய வேண்டும் என்று? இப்படி செய்யும் பரிகாரங்கள் தான் பலனளிக்கும். ஒரு பரிகாரத்தை எதற்கு செய்கிறோம் என்றே தெரியாமல் அதை இன்று பலர் செய்வதுதான் வாடிக்கையாகவும் வேடிக்கையாகவும் இருக்கிறது. பரிகாரம் என்பது ஒரு உபாயம், அவ்வளவே. அதுவே இறுதியானது அல்ல. நாம் செய்யும் பரிகாரங்கள் எல்லாம் இறைவன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் அவனுக்கில்லை. ஆனால் நாம் என்ன நினைத்து பாவ மன்னிப்பு கேட்கிறோம், அதற்கு ஈடாக என்ன பிராயச்சித்தம் செய்கிறோம் என்பது இங்கு மிகவும் முக்கியம். நீங்கள் எந்திரத்தனமாக செய்யும் எந்த பரிகாரமும் பலன் தரவே தராது. நீங்கள் எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் சரி, எத்தனை லட்சங்கள் திருப்பணிகள் செய்தாலும் சரி, செய்த பாவத்திற்கு மனம் தெரிந்து மனம் வருந்தி மனம் திருந்தி கண்ணீர் விட்டு மன்னிப்பு கேட்டால் ஒழிய உங்களுக்கு பரிகாரம் செய்த பாவங்களுக்கு மன்னிப்பு இறை நீதிமன்றத்தில் கண்டிப்பாக கிடைக்காது. அடுத்த முறை என்ன பரிகாரம் செய்தாலும் நாம் செய்த குற்றத்திற்காக பாவத்திற்காக பிராயச்சித்தமாக தான் செய்ய என்ன இதை செய்கிறோம் என்று உணர வேண்டும். கடந்த காலம் முன்ஜென்மம் தவறுகளுக்கு வருந்தி கண்ணீர் விட்டு இறைவனிடம் மன்னிப்பு கேட்கும் ஒருவர் தான் எந்த மனநிலையில் இருப்பாரோ அதே மனநிலையில் ஒருவர் பரிகாரமும் செய்ய வேண்டும். செயல் விளைவு, அதாவது செயல் விளைவு தத்துவம் என்று ஒன்று இருக்குது. அந்த தத்துவத்தை பற்றி சில புரிதல்கள் வேண்டும். மேற்கூறிய அந்த ஒரு கதையில் மன்னன் அந்த விறகு வெட்டி முன்பு தன்னை ஒப்படைத்த மனநிலையில் இருந்த போல் அந்த அதாவது டோட்டல் சரண்டர், கிரீடத்தை கட்டி வச்சுட்டு தட்டில் வாழை வச்சு என்னை வெட்டுறந்தாலும் வெட்டலான்னு சொல்லி டோட்டல் சரண்டரான மனநிலையில் மன்னன் இருந்தான்னு பார்த்தீங்களா? அப்படி நாமும் பரிகாரம் செய்யும்போது டோட்டல் சரண்டர் ஆகி செய்யும்போது அதுக்கு பலன் உடனடியாக கிடைக்கும். அதனால் பரிகாரங்கள் பலிக்கவில்லை என்று புலம்புவதை விட்டு ஏன் பலிக்கவில்லை என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.